இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான Army job பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது NCC special entry scheme ஐம்பத்தி எட்டு கோர்ஸ் வந்து ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்லேருந்து மென் அண்ட் உமன் எடுக்காங்க, இன்க்ளூடிங் வார்ட்ஸ் ஆஃப் பேட்டில். இதுக்கு முன்னகட்டி ஆர்மியிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்களா, அவங்களோட வீட்டில் உள்ளவங்களோட அவங்களுக்கும் ஒரு வேக்கன்சி அதுவும் சேர்த்து தான் இதில் வெளியிட்டிருக்காங்க. ஹைலைட்டட் பாயிண்டாகவே அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த ஜி இந்த ஜாப் டீட்டெயில் பற்றி பார்ப்போம். கேட்டகரி வந்து டைப் ஆஃப் என்ட்ரி அப்படின்னா NCC ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அன்மேரிடு மேல் அண்ட் ஃபீமேலாக இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் NCC, அதாவது டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம கா காலேஜில் வந்து NCC வந்து பண்ணிகிட்டு இருந்திருப்போம். அதில் ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் டிகிரியில் வந்து மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்சிசியை பொறுத்த வரைக்கும் பி கிரேட் அப்படி இல்லைன்னா சி கிரேட் சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து பத்தொம்போதுலேருந்து இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது அந்த டியூரேஷன் டைம் அப்படிங்கிறது வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று அது வரை உங்களுக்கு டைம் சொல்லியிருக்காங்க. அடுத்து medical standard as given on W W dot join Indian army dot nic dot in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். டீட்டெயில் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, அடுத்து எஸ்எஸ்பி இன்டர்வியூ, அடுத்து மெடிக்கல், அதுக்கப்புறம் வந்து மெரிட் லிஸ்ட்டு, அடுத்து ஜாயினிங் லெட்டர் தான் உங்களுக்கு வந்து. அடுத்து S S B on graduate percentage cut off எவ்வளோ இருக்கணும் அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் இது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓப்பன் டைம் வந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் அகாடமி எங்கே அப்படின்னா ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி வந்து சென்னையில் இருக்குது. அந்த அங்கே தான் உங்களுக்கு வந்து பிளேஸ் வந்து போடுவாங்க. அங்கே தான் நீங்கள் போய் ட்ரைனிங் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் டைம் வந்து நாற்பத்தொம்போது வாரம் இருக்கும். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டைம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டைஃபண்ட் உங்களுக்கு ட்ரைனிங் அப்போ வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூவா பெர் மந்த்துக்கு நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங்க்கு அப்புறம் ரேங்க் ஆஃப் ட்ரைனிங் வந்து லியோடென்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லியோடினான்ட் அந்த போஸ்டிங்கோட நேம் நினைக்கேன். Type of commission short service கமிஷன்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. பீரியடு அந்த டைம் வந்து பத்து இயர்ஸ் இருக்கும் அப்படின்னும், மேக்ஸிமம் போனால் பதினாலு வருஷம் வரை உங்களுக்கு டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அவங்க ஏஜ் குவாலிஃபிகேஷனில் இருந்து. அதுக்கப்புறம் ஆப்ஷன்ஸ் ஃபார் பெர்மனண்ட் கமிஷன் வந்து ஆமாம் பெர்மனண்ட் வந்து கம்பல்சரி பத்து இயர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
Primary arms and service for கமிஷன்னா all arms and service of I A எல்லாருமே இதில் இருக்கிற மாதிரி வரும் ஒரு சர்வீசஸ் வந்து. அதுக்கப்புறம் வந்து ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது இதில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்து டு பத்தொம்போது டு இருபத்தஞ்சி வயசு, ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்தவங்களாக இருக்கணும் ஜூலை ரெண்டுலேருந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரியில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். அதோட நீங்கள் என்சிசி சர்டிஃபிகேட்டில் பிஆர்சி கிரேடு முடித்தோம் முடித்தவங்களாக இருக்கணும். நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்சிசி மென், இதில் வந்து ஒரு எழுபது வேக்கண்ட்டு எழுபது வேக்கண்ட்டு இதில் அறுபத்தி மூணு வேக்கண்ட் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கும், ஏழு வேக்கன்சி வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல battle castling of Indian Army, ஏற்கனவே ஆர்மியில் உள்ள அவங்க இருப்பாங்களா அவங்களோட இது ரிலேஷனில் உள்ள ஒரு வேக்கன்சி அவங்களுக்கும் சேர்த்து தான் இதில் நாங்கள் வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு முதலே நமக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்து என்சிசி உமனில் வந்து ஒரு ஆறு வேக்கன்சி, அதில் அஞ்சு ஜென்ரல் கேட்டகரிக்கும் ஒரு வேக்கன்சி வந்து அந்த வார்ட் ஆஃப் பேட்டிலுக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு நாற்பத்தொம்போது வாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அகாடமியை பொறுத்தவரை சென்னையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங் அப்போ வந்து பதினாறாயிரத்தி இரநூத்தி அறுபது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஒரு அமௌண்ட்டு. நீங்கள் இடையில கட் பண்ணுற மாதிரி இருக்க வைக்க அப்படின்னா அந்த அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த விதமான ஒரு மெடிக்கல் செலவு எதாக இருந்தாலும் அதை அவங்களே நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ட்ரைனிங் அப்போ வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரத்தி நூறு வந்து மந்த்லி சேலரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் இதை பற்றின ஒரு டவுட் உங்களுக்கு இருக்குது வைக்க அப்படின்னா இந்த பிடிஎஃப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு அடுத்த மா அடுத்த ஜாப்பில் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்ப்போம். Thank you friends.